மேடையில் வீற்றிருக்கும் பெரியோர்களே, தோழர்களே, இந்த தோழர்களே என்ற வார்த்தையை திரு சார்லி சாப்ளின் அவர்கள் சொல்ல நேர்ந்த போது நாடு கடத்தப்பட்டார். ஒரு பிலிம் ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷனில் ஒரு கம்யூனிஸ்டுக்காரர் நடத்தி கொண்டிருந்த ஒரு பிலிம் ஃபெஸ்டிவல் படத்தை பார்க்க போன போது பெருங்கூட்டமாக அங்கே தோழர்கள் கூடியிருந்த போது காமரேட்ஸ் என்று அவர் பேச்சை ஆரம்பித்ததை மெக்கார்த்தியின் ஆட்கள் கவனித்து சொன்னார்கள். அதிலிருந்து அவருக்கு கெட்ட காலம் துவங்கியதாக சொல்வார்கள். ஆனால் இந்த சாம்பலுக்கு கிடைத்த பெருமை போல் அந்த கலைஞனுக்கும் அதே மண்ணில் மீண்டும் பெருமை கிடைத்தது. எங்கேயோ கேட்டிருக்கிறேன், வாய்மை வெல்லும் சற்று நிதானமாக என்று. அந்த நிதானம் தான் நம்மளால் தாங்க முடியல. இங்கே 68இல் இது நிகழ்ந்த பொழுது நான் என்ன செய்து கொண்டிருந்தேன் என்று யோசித்தேன். நான் கல்கத்தா பிளாக் ஹோல் ட்ராஜடி கண்ணீர் மல்க படித்துக் கொண்டிருந்தேன். எனக்கு பாடமாக இருந்தது. கல்கத்தாவில் இந்தியர்கள் வெள்ளைக்காரர்களை ஒரு குழியில் தள்ளி மூடிய அந்த கதை எல்லா இந்திய பிள்ளைகளும் படித்திருக்கிறார். அதை படித்து எவ்வளவு கெட்டவங்க நம்ம என்று நாம் புரிந்து கொண்டோம். அதே நேரத்தில் இங்கே ஒன்று நடந்து கொண்டிருந்தது எனக்கு தெரியவே தெரியாது. திரு ராம் அவர்கள் சொன்னது போல் இருட்டடிப்பு என்று சொல்ல முடியாது, அசிரத்தை. பெரிய ஒரு போராட்டத்தை, பெரிய ஒரு நியாயம் கிடைக்க வேண்டிய ஒரு போராட்டத்தை அசிரத்தையாக கவனிக்காமல் விட்டு விட்டோம். எப்படி நம்ம பாரதியார் கவிஞர்னே ஒத்துக்கல அவர் இருக்கும்போது. அந்த மாதிரியான ஒரு விஷயம் எனக்கே கீழ்வெண்மணி பற்றி தெரிய ஆரம்பித்தது 73, 74இல் தான் என்ன நடந்தது என்பதை பற்றி. அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நான் எனக்குள் அதை பற்றிய கோபம் எழும்.